வணக்கம். இன்னைக்கு வீடியோல சிம்ம ராசிக்கு இன்னையிலிருந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள், அதாவது ஒரு வருஷம் உங்களோட வாழ்க்கையில என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள், எந்த விஷயங்களில் வளர்ச்சி, எந்த புதிய முயற்சிகள் உங்களுக்கு அற்புதமான பலனை தரும், எந்த விஷயங்கள் உங்களுக்கு இவ்வளவு நாள் நடக்காம தடையாக தாமதமாக இருந்துச்சு அது இப்ப நடக்க போகுது, வேகம் எடுக்க போகுது. அஷ்டமச்சனி நடக்கும் இந்த நேரத்துல இந்த ஒரு வருடம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடக ராசிக்கோ மிதுன ராசிக்கோ நடந்த அஷ்டமச்சனி கொடுத்த பாதிப்புகளை விட கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனியில் வரும் பாதிப்பு மிக மிக குறைவே. காரணம் என்னன்னா, மிதுன ராசிக்கு எட்டாம் இடமான மகர ராசி சனியின் சொந்த வீடு, அங்கே சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். அதே போல கடக ராசிக்கு கடந்த அஷ்டமச்சனியில அவர் கும்ப ராசியில் அமர்ந்திருந்தார். கும்ப ராசியும் சனி பகவானின் ஆட்சி வீடே. அப்ப அந்த இடத்தில் இருக்கும் பொழுது சனி பகவான் அஷ்டமச்சனியில் கொடுத்த தொந்தரவை போல் நிச்சயமாக சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான மீன ராசியில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சிம்ம ராசியில் இடம் பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம்னா மகம், பூரம், உத்திரம். அதுல மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதமும், பூர நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதமும், உத்திர நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதமும் இந்த சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கும். சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். நேர்மையை, உழைப்பை, அரசியலில் ஒருவர் வெற்றி பெறுவதை, அரசு பணியாளர்களை, ஒரு குடும்பத்தின் மூத்த மகனை, குடும்ப தலைவரை நேர்மையாக செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் குறிக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியனே எல்லா உயிரையும் உருவாக்கக்கூடிய சக்தி பெற்றவர். அதனாலதான் நவ கிரகங்களில் ராஜ கிரகம் என்ற பெயர் இந்த சூரிய பகவானுக்கு உண்டு. ஒரு உயிரை உருவாக்கும் சக்தி நவ கிரகங்களில் சூரியனுக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட சூரியனை உங்கள் ராசி அதிபதியாக பெற்றிருப்பதாலும், உங்கள் ராசியில் சூரியனின் நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் இடம்பெற்றிருப்பதாலும், எந்த ஒரு டீமையும் வழி நடத்துவதிலும், எந்த ஒரு விஷயத்தையும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதிலும், பிடித்த பிடிவாதத்தில் வெற்றி பெறுவதிலும் வல்லவர்கள், சாதுரியமானவர்கள், சாமர்த்தியசாலிகள் என்றெல்லாம் வர்ணிக்கப்படக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். உங்கள் ராசிநாதனான எம்பெருமான் ஈசனை எப்பொழுதுமே எந்த விஷயத்திலுமே நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கான தடைகள் விலக்கப்படும், உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் ஆக்டிவேட் ஆகும். இந்த காலகட்டத்துல நீங்க இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்காகவும் உங்களுக்கு எல்லா விதமான தடைகள் விலகி எல்லா விதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையில் குறைவில்லாமல் கிடைப்பதற்கு இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் நமச்சிவாயா என்று பதிவிடுங்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அடுத்தது சனி பகவான் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடமான குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அடுத்தது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவும் உங்கள் ராசியில் கேதுவும் அமர்ந்திருக்கும். இந்த கிரக அமைப்பு இன்னும் ஒரு வருடத்திற்கு அப்படியே இருக்கும். இந்த ஒரு வருடத்தில் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு தரக்கூடிய பலன்களை வைத்துதான் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கணித்து இப்ப நம்ம பலன்களாக ஒன் பை ஒன் சொல்ல போறோம். முதலாவதாக குருவின் பார்வை அப்படின்னா குரு பதினோராம் இடத்தில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பார். அடுத்தது குருவிற்கு இருக்கக்கூடிய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்ப ராசியை பார்ப்பார். இது குருவின் பார்வை. அடுத்தது சனி பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசியை பார்ப்பார். அடுத்தது சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்ப்பார். சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வையால் உங்களுக்கு ஐந்தாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடம். யார் ஒருத்தரோட ஜாதகத்தில பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கோ அவர்கள் வாழ்க்கையில் நினைத்தது நினைத்த நேரத்தில் கிடைக்கும். அவங்க வேலை பார்க்கறாங்க, தொழில் செய்யறாங்க, வியாபாரம் செய்யறாங்க, வீட்டிலேயே இருக்காங்க, அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தில் கிடைக்கும். அப்ப ஒருவரோட ஜாதகத்தில் பதினோராம் இடம் வலிமையாக இருந்தால் அவர் மிகப்பெரிய பிரபலத்துவம் பெற்ற நபராக இருப்பார். அவர் மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடியவராக, அவர் எதை ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றிக் கொள்வார். பொதுவாக உங்களோட ராசி அல்லது லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல சூரியன் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்ப பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் தான் தனகாரகன். அப்ப தனகாரகன் குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலும் ஆசை நிறைவேறும் இடத்திலும் இருக்கும் பொழுது உங்களுக்கு பண புழக்கம் அதிகரிக்கும். நீங்க தொழில் செய்யலாம், வியாபாரத்தில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், அல்லது சர்வீஸ் செக்டார்ல இருக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் பண புழக்கம் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்காத, நீங்கள் இதுவரை பார்க்காத ஒரு பெரிய பணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும் பொழுது எப்பொழுதும் ஏற்படுத்தி தருவார். பண புழக்கத்தில் இருந்த சிக்கல் நீங்கிவிடும். குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருக்கு, தொழில் வியாபாரத்துல வராக்கடனின் அளவு அதிகமா இருக்கு, கைமாத்தா கொடுத்த பணம் வரல, அல்லது நண்பர்கள் உறவுக்காரங்களை நம்பி பணம் போட்டீங்க, அல்லது எதுலையாவது முதலீடு செஞ்சிருந்தீங்க, அந்த பணம் போய் லாக் ஆயிடுச்சு, அது வரல அப்படின்னா அது வந்துடும். உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள்ல கூட நீங்க கடந்த காலங்கள்ல முதலீடு செஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி முதலீடுகள்ல நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அல்லது அந்த பணம் இன்னும் வராம இருக்கலாம். அதுவும் இப்பொழுது உங்களுக்கு கட்டாயமாக திருப்பி கிடைத்துவிடும். குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால். அப்ப கட்டாயமாக உங்களோட முயற்சிகள் எல்லாமே பலனை தரும். ஒரு தொழில் இருக்கிறோம், அந்த தொழிலை விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறோம், அதுல நவீன இயந்திரங்கள் எதையாவது வாங்கி வைக்கலாம்னு இருக்கோம், அல்லது இன்னொரு பிரான்ச் தொடங்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம், அல்லது புதுசா ஏதாவது அடிஷ்னல் பிசினஸ் தொடங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே இந்த குருவின் பார்வை இருக்கும். இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் நீங்கள் அதை சிறப்பாக செய்யலாம். அது எந்தவித தடையும் இல்லாமல் நடந்துவிடும். அதே மாதிரி மூன்றாம் இடத்தை குரு எப்பொழுதெல்லாம் பார்க்கிறாரோ அப்ப நீங்க வங்கிகள்ல லோன் வாங்கணும்னு நினைச்சாலோ, அரசின் சலுகை மானியத்தை பெறுவதற்கு ஏதாவது நீங்க வந்து அப்ளை பண்ணணும்னு நினைத்தாலோ, அல்லது உங்கள் நிறுவனத்திற்கு இந்த ஐஎஸ்ஓ சர்டிபிகேட், டிஎஸ் சர்டிபிகேட்டுங்கிற இந்த குவாலிட்டி சார்ந்த தரச்சான்றுகள் ஏதாவது வாங்கணும், அல்லது உங்கள் நிறுவனத்துடைய ப்ராடக்ட் வந்து ட்ரேட்மார்க் பண்ணணும் அல்லது ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ரொம்ப அருமையான காலகட்டமாக இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். நீங்க வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளிநாட்டுக்கு ஏதாவது உங்க வியாபாரத்தையோ தொழிலையோ விரிவுபடுத்தணும், உங்க ப்ராடக்டை அல்லது உங்க சர்வீஸை நீங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அல்லது வெளிநாட்டிலிருந்து எதையாவது இம்போர்ட் பண்ணணும், அங்க இருக்க டெக்னாலஜி நீங்க இம்போர்ட் பண்ணி பிசினஸ் பண்ணணும்னாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உன்னதமாக இருக்கும். பதினோராம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஐந்தாம் இடம் என்பது தனுசு ராசி, அது குருவின் சொந்த வீடு. அப்ப குரு தன் சொந்த வீட்டையே பார்ப்பதால் அது உங்களுக்கு ஐந்தாம் இடமாக இருப்பதால் உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் நீங்கும். உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு இருக்கு, அல்லது உங்களுக்கு நியாயமாக வரவேண்டிய பரம்பரை சொத்துகள் ஏதாவது வரல, அல்லது அது ஏதாவது வழக்குல இருக்கு, அல்லது உங்களுக்கு நியாயமா கிடைக்காம ரொம்ப நாளா இழுபறியா இருக்குன்னா அந்த சிக்கல் நீங்கிடும். குலதெய்வம் கோவில்ல நேர்த்தி கடன் செலுத்தணும், ரொம்ப நாளா பாக்கி இருக்கு, ஆனா செலுத்த முடியல, அதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கல, ஏதோ ஒண்ணு தடங்கல் ஆயிட்டே இருக்குன்னா இப்ப முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் கோவிலில் நீங்கள் வைத்திருக்கும் பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை உங்கள் குலதெய்வம் ஏற்படுத்தி தரும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்ப ராசியை பார்க்கும் காலகட்டத்தில் நீங்க புதுசா வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், அல்லது புதுசா தொழில் தொடங்கணும், அந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் புதிதாக படித்து முடித்துவிட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும் அருமையான வேலை கிடைக்கும். விரும்பிய நிறுவனத்தில் விரும்பிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், ரிஷப ராசியை. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். பொதுவாக பனிரெண்டு ராசிக்குமே தொழில்காரகன்னா சனி பகவானே. அப்ப தொழில்காரகன் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், வேலையாட்கள் பற்றாக்குறை நிவர்த்தியாகும். நல்ல வேலையால், நேர்மையான வேலையால் நமக்கு கிடைக்கல, நம்ம தொழில் வளர்ச்சிக்கு பக்கபலமா இருக்க வேண்டிய வேலையாட்கள் ஏதோ ஒரு விதத்துல ஒத்துழைப்பு கொடுக்கல, நம்மளோட ரகசியங்களை கசிய விடுறாங்க, அதனால் ஏற்பட்ட சிக்கல்களும் நீங்கி இப்ப நீங்க அருமையான வேலையாட்களை நேர்மையாக திறமையாக உள்ளவர்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்தது சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக உங்களோட பூர்வ புண்ணிய பலன்கள் உங்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கும். எத்தனையோ நபர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, கூட இருந்த நண்பர்களுக்கு, உறவுக்காரங்களுக்கெல்லாம் பண உதவியோ பொருளாதார உதவியோ நிறைய நம்ம செஞ்சோம். நம்ம தத்தளிக்கிற காலத்துல நமக்கு எந்த உதவியும் கிடைக்கலையேன்னு கவலையோடு இருந்த உங்களுக்கு வரிசையாக பல்வேறு உதவிகளும் உங்கள் புண்ணியங்களும் ஆக்டிவேட் ஆகும். அதனால கண்டிப்பாக கடவுளின் அனுகிரகமும் உங்கள் ராசிநாதனான சிவபெருமானின் பரிபூரண அருளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். உங்க ராசிக்குள் இருக்கக்கூடிய கேது பகவானால் பல்வேறு ஞானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை ஏமாத்துறவங்க யாரு, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்க யாரு, அல்லது யார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு நயவஞ்சகமாக உங்ககிட்ட யார் பழகுறா, சுயநலத்தோடு யார் இருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே உங்களுக்கே தெரிய வரும். அதற்கான வாய்ப்பை கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகு உங்களுக்கு தொழில் பார்ட்னரை ஏற்படுத்தி தருவார். அவர் வேற்று மதம் சார்ந்தவர் அல்லது வேற்று கம்யூனிட்டி சார்ந்தவராக இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அருமையாக உதவுவார்கள். அந்த மாதிரியான பார்ட்னரை இணைக்கலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை இப்ப நீங்க உடனடியாக ஆக்டிவேட் செய்து அவர்களை இணைத்துக் கொள்ளலாம். அவர்கள் வழியாக தொழில், வியாபாரம், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில நீங்க பெரிய அளவிலான வளர்ச்சியை பெறலாம். நம்பர் ஒன் பொசிஷனுக்கு கூட நிறைய சிம்மராசிக்காரர்கள் இந்த ஓராண்டில் வருவார்கள். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் ஒரு அற்புதமான வளர்ச்சி நிச்சயமாக சிம்ம ராசியை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களோட முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது வெற்றியை தரும். மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசின் சலுகைகளை பெறுவதற்கும் கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கும் இது அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல கவர்மெண்டோட நல வாரியத்துல பதிவு செய்யணும்னாலும் சரி, கவர்மெண்டோட சலுகை மானியத்தை இந்த மாற்றுத்திறனாளி பிரிவின் வழியாக நீங்கள் பெறணும்னா இந்த காலகட்டம் உன்னதமாக இருக்கும். அரசியல்வாதிகள் பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பாலான நபர்கள் அரசியலில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் நீங்க எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த அமைப்புல என்ன பதவியில என்ன பொறுப்புல இருந்தாலும் அதில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு நீங்க எப்பவும் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் மகாலட்சுமி ஆலயத்தில் மகாலட்சுமி அஸ்திர பூஜை செய்யணும். அதை உங்களோட ஜாதகத்தில் தாராபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளை தெரிந்து அந்த நாளில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் அஸ்திர வேள்வியை நீங்கள் செய்து கொள்ளும் பொழுது நீங்க அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றியை தரும். அப்படிப்பட்ட அந்த பூஜையை தவறாமல் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் சிம்ம ராசியில் அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கும் எல்லோருக்குமே அவசியமான வழிபாடு. மாணவ மாணவிகளுக்கு இந்த ஒரு வருடம் அருமையாக இருக்கும். உங்களோட நினைவாற்றல் மேம்படும். உங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க எதுல கவனம் செலுத்தணும்னாலும் அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடிஷ்னல் லாங்குவேஜ் கத்துக்கிற ஆசை இப்பொழுது நிறைவேறும். நீங்க ஏதாவது ஒரு எக்ஸாம்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்க, அது கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்கலாம் அல்லது உங்கள் பள்ளி கல்லூரியில் நடக்கும் எக்ஸாமா இருந்தா அந்த எக்ஸாம்ல எல்லாம் அருமையான மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணுவீங்க. பதினோராம் இடத்தில் குரு எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ, எந்த ராசிக்கு எந்த லக்னத்துக்கு வந்தாலும் அப்பொழுதெல்லாம் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் தங்களோட பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யாமல் அதை மதிப்பு கூட்டி அதனோட மதிப்பை ஆட் பண்ணி நீங்க விற்கணும். உதாரணத்திற்கு நீங்க வந்து நெல்லிக்காய் விற்கிறவரா இருந்தா அந்த நெல்லிக்காயை தேன் நெல்லியாக மாற்றி விற்பது, மாம்பழத்தை விற்பவர்கள் மாம்பழ கூழ் தயாரித்து விற்பது போன்ற மதிப்பு கூட்டு சேவையை செஞ்சா இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். அப்ப நம்ம உற்பத்தி செய்யற பொருளை இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக விற்கும் யுக்தியையும் நீங்க இப்ப கண்டிப்பாக கண்டுபிடிப்பீர்கள். அதற்கு இந்த கிரக அமைப்பு ரொம்ப ஃபேவரா இருக்கிறதுனால உங்களோட லாபத்தின் அளவு பன்மடங்கு பெருகும். ஒரு வருடமும் உங்களுக்கு அஷ்டம சனியினால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. கிரக அமைப்புகள் அற்புதமாக இருப்பதால் உங்களுக்கு பல்வேறு ஏற்றங்கள் கிடைக்கும். நீங்க தொட்டது தொடங்கும் காலமாகவும் வைத்தது விளங்கும் காலமாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அற்புதமும் ஒரு சேர கிடைக்கும் உன்னத காலகட்டம். வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் பயன்படுத்தினால் நிச்சயமாக சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களோட லைஃப் செட்டில் ஆயிடும். இவ்வளவு நாள் தடையான அனைத்து விஷயங்களும் இப்பொழுது வேகம் எடுக்கும். நீங்க ஒரு பெரிய அளவிற்கு வளர்வதற்கும் உங்கள் வயதிற்கேற்ற வெற்றி கிடைப்பதற்கும் நீங்கள் சார்ந்திருக்கும் துறையில் கட்டாயமான வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாக கிடைப்பதற்கான யோக காலம் தொடங்கிவிட்டது. இதை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் ஜனன காலத்தில் இருக்கும் தசாபுத்தி என்ன, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படும் பொழுது நிச்சயமாக அனைத்து தடைகளும் விரைவாக விலகி உங்களுக்கு வெற்றிக்கனி கண்டிப்பாக உங்கள் வசமாகும் நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. இந்த ஒரு வருடத்தை எவ்வளவு சிறப்பாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஒரு வருடமும் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாக மகாலட்சுமியின் ஆலயத்தில் தேங்காய் தீபம் போடுவது உங்களுக்கான அனைத்து தடைகளும் நீங்கும். மொத்தமா ஒரு வருஷம்னா பனிரெண்டு பௌர்ணமி வரும். பனிரெண்டு பௌர்ணமியிலையும் நீங்க தேங்காய் தீபம் போடுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டால் நிச்சயமாக உங்கள் ஆசை அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் கனவுகள் அனைத்துமே நனவாகும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி உடனடியாக கிடைக்கும். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த ஒரு வருடம் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் எப்படி பயணிக்கணுங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு வழிகாட்டியாக இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணும்போது பல சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு யூடியூப் தானாகவே போய் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணும்போது அவர்களும் வெற்றி அடைவார்கள். இந்த வீடியோவை நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அல்லது வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாக நீங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ண முடியும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.